அன்பானவர்களே, இந்த காலை நேர தியானத்திற்காக உங்கள் அனைவரையும் நான் அன்பாக வரவேற்கின்றேன். இந்த நாள் ஒரு இனிய நாளாக உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று மனதார கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். ஒரு சிறிய தியானத்துக்குள் உள்ளிடுவோமா? நான் நினைத்தேன் இன்று வாலிபர்களுக்காக ஒரு முக்கியமான ஒரு செய்தியை கடவுளினுடைய வார்த்தையின் அடிப்படையிலே நான் கொடுக்க வேண்டும் என்று. ஏனென்றால் இந்த உலகத்திலே வாலிபர்கள் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தொழில்நுட்பம் மிகுந்த பலவிதமான ஈர்ப்புகள் மத்தியிலே, பலவிதமான சஞ்சலங்கள் மத்தியிலே வாலிபர்கள் வெவ்வேறான பின்னணியிலே இருக்கின்றதை நான் காண்கின்றேன். ஒவ்வொரு பகுதிகளில், ஒவ்வொரு நாடுகளில், ஒவ்வொரு பின்னணிகளில் வாலிபர்கள் இருக்கின்ற விதங்களை பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் வியக்க வைக்கிறது, சில நேரங்களில் மிகவும் துன்பமாக அந்த நிலைகளை பார்க்கின்ற பொழுது மனதுக்கு ஒரு பெரிய வேதனையும் பாரமும் இருக்கும். மக்கள் சொல்வார்கள், நாங்கள் அந்த காலத்திலே இப்படி இருந்தோம், நாங்கள் இந்த காலத்திலே இப்படி இருக்கிறோம் என்று. ஆனால் உங்கள் அனைவருக்கும் தெரியுமா, ஒரு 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 வாலிப காலம் என்பது புதுமையான ஒரு காலம், அற்புதமான காலம், வேகம் நிறைந்த காலம், உத்வேகம் மிகுந்த காலம், உணர்ச்சி மிகுந்த காலம், மிகவும் ஆர்வமாக சிந்திக்கக்கூடிய, உடனடியாக சிந்தித்து செயற்படக்கூடிய, ஓடி ஆடி செயற்படக்கூடிய காலம். அதே நேரம் வாழ்க்கை அனுபவத்தினூடாக உள்ளே போய் பலவிதமான நுணுக்கங்களை ஆராய்ச்சிகளை செய்து மேற்படிப்புகளை படிக்கின்ற காலமாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த வாலிப பிரயாயத்திலே நாங்கள் போடுகின்ற அத்திவாரம் சிறு பராயத்திலே நாங்கள் போடுகின்ற அத்திவாரத்தை விட வித்தியாசமானதாக இருக்கும். நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை தெரிவு செய்து கொள்வதில்லை. நாங்கள் ஏன் இந்த குடும்பத்தில் வந்தோம், ஏன் இவர்களோடு வாழ்கிறோம் என்று நான் குழந்தை தெரிவு செய்வதில்லை. மாறாக அந்த பின்னணியிலே வளர்கிறது. அதற்கு பிறகு வருகின்ற காலத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, நடுத்தர வயதை அடைகின்ற பொழுது நாங்கள் சில வேளைகளிலே பல வாழ்க்கை பயணம், வாழ்க்கை அனுபவங்கள் பின்னணிக்குள்ளாக போக வேண்டியிருக்கும். ஆனால் வாலிப பிராயம் தொடங்குகின்ற பொழுது, சிறப்பாக சட்டபூர்வமாக 17, 18, 19 வயது தாண்டுகின்ற பொழுது தானாகவே எங்களுக்கு ஒரு அறிவு வரும். நாங்கள் சில வேளைகளில் மற்றவர்கள் சிந்திப்பது தவறு, பிழை என யோசிக்கின்ற கூடிய காலம், நான் செய்வதுதான் சரி என்று சொல்லுகிற காலமாக அது மாறும். அன்பானவர்களே, இந்த நேரத்திலே ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்கள் முன்னிலையிலே பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் நான் வைக்க விரும்புகிறேன். அதாவது வாலிபனாக காணப்பட்ட தீமோத்தேயு ஒரு அருமையான செய்தியை 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே குறித்து காட்டுகிறார். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையினாலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாயிரு. இந்த ஒவ்வொரு வசனத்தை எடுத்தால் நாங்கள் பல மணி நேரங்கள் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தியானங்களை நாங்கள் சிந்தித்து கொண்டே போகலாம். ஆனால் இரண்டே இரண்டு விடயங்களை மாத்திரம் இந்த காலை நேரத்திலே உங்களோடு முன்வைக்க விரும்புகிறேன் அன்பானவர்களே. முதலாவது பாருங்கள், உன் வாலிப காலத்து உன் இளமையை குறித்து யாரும் அசட்டை பண்ணாத படிக்கு, தாழ்வாக எண்ணாத படிக்கு உன் வார்த்தையிலே நீ கவனமாயிரு. அன்பானவர்களே, நான் இந்த காலை நேரத்திலே வாலிபர்களுக்காக இந்த செய்தியை வழங்குகின்ற பொழுது, வீட்டிலே அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பெரியவர்கள், வாலிபர்கள் அமர்ந்திருந்தால், வேலைக்கு போகாமல் வாலிப பிரயாணத்திலே இந்த நேரத்தில் யாராவது இதை கேட்டுக்கொண்டிருந்தால், அல்லது பிறகு நீங்கள் இதனை கேட்பீர்களானால் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். நீ வாலிபனாக இருக்கின்றபடியினால் உன் வார்த்தையை குறித்து யாரும் அசட்டை பண்ணாதபடிக்கு நீ ரொம்ப கவனமாயிரு. நாங்கள் இந்த காலத்திலே தான் பேசிக்கொண்டே போவோம். என்ன பேசுகின்றோம் என்று தெரியாது. சில வேளை அர்த்தமில்லாமல் பேசுவோம், வார்த்தைகளை கொட்டி விடுவோம். இதுதான் என்னுடைய மாதிரி என்று சொல்வோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் எங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய ஒழுக்கத்தை தருகிறது. உன் வார்த்தையிலே நீ கவனமாயிரு, ஏனென்றால் உன் வாலிபமே அசட்டை ஆகிவிடும். அவர்கள் மோசமாக உன்னை கதைப்பார்கள் உன்னுடைய வார்த்தையின் நிமித்தமாக. மாணவர்களே, முதலாவது பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்வோம். எங்களுடைய வார்த்தை தான் எங்களுக்கு வருகின்ற சிந்தனை. இங்கே எழுகின்ற சிந்தனையிலே தான் இங்கே வார்த்தைகள் கடந்து வரும். ஆகவே ஏன் தீமோத்தேயு இவ்வளவு ஆழமாக சொல்ல வேண்டும்? நீ நினைக்கிற விஷயங்கள், நீ பார்க்கிற விஷயங்கள், உன்னுடைய அனுபவம், உன்னுடைய படிப்பு தான் நிறைய சிந்திக்க வைத்து அழகாக பேசக்கூடிய வார்த்தையாக வெளிவர வேண்டும். நான் சொல்லவில்லை நீங்கள் யாரோடும் ஜோக் அடிக்க முடியாது, நண்பர்களோடு சகஜமாக பேசக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய வார்த்தை இன்னொருவருக்கு பிரயோஜனமாக அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். அதுவும் உன்னுடைய வாலிப காலத்தை அசட்டை பண்ணாதபடிக்கு அது கவனமாக பேசப்பட வேண்டிய வார்த்தைகளாக இருக்கின்றது. இரண்டாவதாக நாங்கள் பார்ப்போம், உன் இளமையை குறித்து ஒருவனும் அசட்டை பண்ணாதபடிக்கு உன் நடத்தையினால், உன் நடக்கையினால் நீ கவனமாக இரு. மாணவர்களை, நாங்கள் அருமையான வார்த்தைகளை சில வேளைகளில் நாங்கள் பேசலாம். எங்களுடைய குடும்ப பின்னணி சிறப்பாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய நடத்தை மிகவும் மோசமான ஒரு நடத்தையாக இருந்தால் எங்களுடைய குடும்பம் என்ன, எங்களுடைய வார்த்தை என்ன, எங்களுடைய திருச்சபை என்ன, எங்களுடைய இளமையை குறித்து மிகவும் கேவலமாக கதைப்பார்கள். ஏன் நான் நடத்தையை குறித்து இவ்வளவு ஆழமாக சொல்கிறேன்? எங்களுடைய நடத்தை எங்களை அறியாமலேயே எங்களுடைய மனநிலை காரணமாக நண்பர்கள் இல்லாவிட்டால் எங்களை உலகத்தில் ஈர்க்கின்ற விடயங்களுக்கு இழுத்து கொண்டு போய்விடும். அவ்வாறாக இழுத்து கொண்டு போய்விட்டால் எங்களுடைய நடத்தையை நாங்கள் திருப்பி மீள சரி செய்வதற்கு கிட்டத்தட்ட 35 வயது 40 வயது ஆகின்ற பொழுதுதான் நாங்கள் யோசித்து பார்ப்போம், ஐயோ நான் இப்படி நடந்திருக்கக்கூடாதே, இப்படி நான் பேசியிருக்கக்கூடாதே என்று. அப்பொழுது நாங்கள் தாமதமாக அவற்றை குறித்து யோசிப்போம். மிகுதியான வசனங்களையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் இந்த இரண்டு பகுதிகளை குறித்து நீங்கள் ஆழமாக யோசிங்கள். விசேடமாக பெற்றோர்கள், வயது முதிர்ந்தவர்கள், உங்களுடைய வாலிப பிள்ளைகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அடிக்கடி அவர்களுக்கு நிறைய சிந்திக்க இடமளியுங்கள். ஆழமாக யோசித்து குறைவாக அர்த்தமுடையதாக பேச அவர்களுக்கு நீங்கள் வழிவகைகளை கொடுங்கள். வாலிபர்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பாடசாலை காலங்கள் எவ்வாறாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் முதிர்ச்சி அடைந்து வாலிப பருவத்தை அடைகின்ற பொழுது தகாத வார்த்தைகள் உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடாது, மோசமான வார்த்தைகள் வரக்கூடாது. ஏனென்றால் மோசமான வார்த்தைகளும் தகாத வார்த்தைகளும் மோசமான சிந்தனையிலிருந்து பிறக்கிறது. தகாத உறவுகளிலிருந்து தான் அந்த வார்த்தைகள் பிறக்கும். ஆகவே அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கு அடித்தளமாக தீமோத்தேயு பகுதியிலே சொல்லப்படுகின்ற உங்களுடைய நடத்தையை குறித்து நீங்கள் மிகவும் கவனமாக இருங்கள். ஏனென்றால் நடத்தையின் அடிப்படையில் தான் உங்களை யார் என்று மக்கள் கணிப்பிடுவார்கள். இன்னாருடைய மகன், இன்னாருடைய மகள் இவ்வாறு இருக்கிறார் என்று சொல்வார்கள் உங்களுடைய நடத்தையின் அடிப்படையிலே. இன்னார் மோசமாக இருந்தாலும் இன்னாருடைய மகளாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கிறாரே என்று சொல்வார்கள். ஏனென்றால் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவுக்கும் அவ்வாறான ஒரு நிலை கிடைத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வாலிப காலத்திலே 33 வயது அல்லவா, அவருடைய சேவையிலே ஈடுபட்டிருந்த காலம் 30 முதல் 33. தச்சனுடைய மகன் அல்லவா, நாசரேத்தூரிலிருந்து நற்செய்தி வருமா என்று கேட்டார்கள். ஆனால் அவர் ஆண்டவர் என்று வலியுறுத்தி காண்பித்தார். அன்பானவர்களே, இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வாலிபர்களே, உங்களுடைய வார்த்தையிலும் உங்களுடைய நடத்தையிலும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருங்கள்.